எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து சிதம்பரத்தில் பைபாஸ் ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது ஃப்ளாட், அதாவது ரோட்டுக்கும் ரெண்டாவது ஃப்ளாட்டு எங்கள் லைன். 23 வருஷம் ஆகுதுங்க இது வாங்கி. ஆனால் நாங்கள் இதில் ஒன்றுமே இது வரைக்கும் பண்ணலை. சரி, இப்போயாச்சும் ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வருஷம்தான் அது மூங்கில் வேலி தான் போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய வீடெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு காம்பவுண்ட் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அங்கங்கே தூரத்தில் தான் வீடு கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் ரோஸ் வச்சுருக்கோம், லெஃப்ட் சைடும் ரைட் சைடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மல்பெரி பாருங்கள். இவங்க எல்லாருமே மாடி தோட்டத்தில் இருந்தவங்க தாங்க. மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்கன்னா 2-3 இருக்கும். அதனால் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். இது பாருங்கள், இதுக்கு தான் இன்னும் செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இல்லைங்க, வச்ச மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் இது லெமன். இதுவும் காய்ச்சிட்டு இருந்த செடி தாங்க மாடி தோட்டத்தில். ஏற்கனவே இன்னும் இருக்குன்றதால அது அப்படியே இது ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கொய்யா செடி, இதுவுமே மாடி தோட்டத்தில் இருந்தது தான். பாருங்கள், காயை கூட வச்சிருச்சு. இங்கே வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ராகன் ஃப்ரூட், இது வந்து பதியம் இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய செடி காய்ச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் இந்த வாழை, அதை ஒன்று காய், இன்னொன்று என்னென்னு தெரியல. இது வந்து அன்னாச்சி பழம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதை கட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கோம். நல்லா வளர்ந்துருச்சு. விதை போட்ட கன்றுங்க இது, ஒட்டு மாங்காய். அதாவது நம்ம மாமரம் மட்டும் விதைக்கன்று வளர்த்தா தான், அதாவது பூமியில் வைக்கிறது நல்லா லைஃப் லாங் வரும். நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கும் வேணும் இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் இந்த மாதுளம் செடி, அதுவும் பாருங்கள் பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே மாடி தோட்டத்தில் இருந்தவங்கள ஒருத்தர் ஒருத்தரே போட்டு வந்தாச்சு. அப்புறம் ஆடி மாதம் போட்ட விதைகள் வெண்டை, கத்திரி, கொத்தரை, அவரை, அப்புறம் பீக்கம், பூசணி, பரங்கி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதைகள் போட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் உங்கள் கூட காட்டுறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பரங்கியும் பூசணியும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பீக்கம். இதுக்கு எல்லாமே பரங்கி செடிக்கு மட்டும்தான் கீழே போகும். பீக்கம் செடிக்கெல்லாம் வந்துட்டு அவரை செடிக்கெல்லாம் பந்தல் போடணும். இந்த பாவச்செடி மட்டும்தான் இப்போதைக்கு வளர்ந்துருக்கு நல்லா.